அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் புதிய மாதத்தோட முதல் நாள் ஆகஸ்ட் 1, 1/8/2024 வியாழக்கிழமை. நாளைய தினம் பிரதோஷம். அதனால் நாளைக்கு குருவார பிரதோஷம் அல்லது குபேர பிரதோஷம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்களை தான் நான் இந்த பதிவில் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். 3 பெரிய விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான எல்லாராலையும் செய்யக்கூடிய சில விஷயங்களை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை குரு பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். நம்ம எல்லாருக்குமே ஓரை அப்படின்னா என்னன்னு தெரியும். நவக்கிரகங்கள் 9, அதில் ராகு கேது அப்படிங்கிறது சாயா கிரகம். ஸோ அந்த 2 கிரகத்துக்கு ஓரை கிடையாது. மற்ற 7 கிரகங்களுக்கு ஓரை இருக்குது. இப்போ ஒரு நாளில் 24 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 7 கிரகங்களும் அந்த 7 ஓரையாக சைக்கிள் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ ஞாயிறு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூரிய ஹோரையில் ஆரம்பிக்கும். திங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர ஹோரையில் ஆரம்பிக்கும். செவ்வாய்னா செவ்வாய் ஹோரை, புதன்னா புதன் ஹோரை, வியாழன்னா குரு ஹோரையில் ஆரம்பிக்கும். நாளை குரு ஹோரை 3 டைமில் இருக்குது. காலையில் 6லேருந்து 7 குரு ஹோரை, மதியம் 1லேருந்து 2 திரும்ப குரு ஹோரை, இரவு 8 to 9 குரு ஹோரை. இந்த குரு ஹோரை வந்து எல்லா வியாழக்கிழமையும் இதே நேரம்தான். சுபஹோரை அசுபஹோரைன்னு ரெண்டாக பிரிப்பாங்க. அதாவது நல்ல பலன்களை தரக்கூடியது சுபஹோரை, சில தீய பலன்களை தரக்கூடியது அசுபஹோரை அப்படின்னு பிரிப்பாங்க. அதில் வந்து புதன் ஹோரை, இந்த குரு ஹோரை, அதுக்கப்புறம் சுக்கிரஹோரை, இது எல்லாமே வந்து சுபஹோரைகளாக கருதப்படுது. இந்த குரு ஹோரையில் நம்ம நிறைய நல்ல விஷயங்களை பேசலாம், செய்யலாம். திருமணம் போன்ற விஷயங்களை இந்த குரு ஹோரையில் பேசுவது. ஏன்னா இந்த குருவுக்கு வந்து என்னென்னு சந்தான காரகன் அப்படின்னு பேர், சுபகாரகன் தனகாரகன் அப்படிங்கிற வேறு பெயர்களும் இருக்குது. ஒருத்தர் வாழ்க்கையில் சுபமாக இருப்பதற்கும் தனத்தை அள்ளி தருவதற்கும் இந்த குரு ரொம்ப முக்கியம். அதனால் இந்த குரு ஹோரையில் நம்ம வந்து புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, திருமணத்திற்கு தாலி செய்வது, மாங்கல்யம் செய்வது, இதெல்லாம் வந்து இந்த குரு ஹோரையில் செய்யலாம். விவசாயம் முதலிய பணிகளை இந்த குரு ஹோரையில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. வீடு மனை வாங்குவது விற்பது முதலிய பேச்சுகளை பேசுவதற்கு இந்த குரு ஹோரை ரொம்ப நல்லது. இப்போ நாளைக்கு இந்த குரு ஹோரையில் மாதத்தோட முதல் நாளாக இருக்கிறதுனால இந்த குரு ஹோரையில் நீங்கள் உங்கள் வீட்டோட சமையல் அறையிலேயோ அல்லது உங்கள் பெட்ரூமோட சவுத் வெஸ்ட் கார்னர் தென்மேற்கு மூலை, சமையலறை இருந்தாலும் தென்மேற்கு மூலை, பெட்ரூமாக இருந்தாலும் தென்மேற்கு மூலை, அந்த குபேர மூலையில், ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமையில் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒரு தொடக்கமாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த குருஹோரை நேரத்தில் நீங்கள் காசுகளை இந்த மாதிரி உண்டியலில் போட்டு வைப்பது, இல்லை எனக்கு உண்டியல் இல்லைன்னாலும் நீங்கள் இதை மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவில் காசு சேமித்து வைப்பது அந்த இடத்துல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ இதை செய்யுங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் சொல்லி நாங்கள் அதை மாதிரி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் மற்ற நாட்களில் அதில் காசு சேமிக்கிறீங்களோ இல்லையோ, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருஹோரை மதியம் 1 to 2 ரொம்ப நல்ல நாள். நீங்கள் காலையில் நல்ல நேரம், நீங்கள் காலையில் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களை குரு பகவானை வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை மாதிரி காசு, அது ரூபா நோட்டாகவும் இருக்கலாம், சில்லற காசாகவும் இருக்கலாம், சேமிச்சுக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. உண்டியல் எதுவும் இல்லைன்னா வாங்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்போ பாக்ஸ் மாதிரிலாம் நம்ம சேர்த்து வச்சுட்டு வந்தோம்னா நம்ம செலவுக்கு சில்லறை வேணும்னா அதுலேருந்து எடுத்துருவோம். பட் உண்டியலில் அதை மாதிரி நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இதை நம்ம உடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு மனசு வராது. அதனால் நீங்கள் இதை மாதிரி உண்டியல் வாங்கி தென்மேற்கு மூலையில் சவுத் வெஸ்ட் கார்னர், எய்தர் இந்த கிச்சனில் அந்த இடத்துல சிங்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெட்ரூமில் இதை மாதிரி சேர்த்து வைப்பது நல்லது. நாளைக்கு அவசியம் செய்யுங்க. நாளைய தினம் குருவார பிரதோஷம் அல்லது குபேர பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. நாளை அந்த குபேர பிரதோஷ நாளன்று 4:30 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் அந்த பிரதோஷ வேளையில் நாம் நம் வீடுகளில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபம் இந்த ருத்ராட்ச தீபம். ஏற்கனவே இதை நான் வந்து ஒரு பதிவாக நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேன். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு ஆன்மீக பொருள். இதை வந்து சிவபெருமானின் கண்ணீர் அப்படின்னு சில பேர் அழைக்கிறாங்க. இந்த மரங்களில் இருக்கக்கூடிய உலர்ந்த விதைகளை தான் ஒரு மரத்தில் இலியோகார்பஸ் அப்படிங்கிற வகையை சேர்ந்த மரங்களில் ஒரு கனி மாதிரி இருக்கும். அந்த பழங்கள் உலர்ந்ததுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய விதைகளை தான் நம்ம ருத்ராட்சம் அப்படின்னு அழைக்கிறோம். இதில் ஒரு முக ருத்ராட்சம், 2 முகம், 3 முகம், 5 முகம் அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் வந்து 5 முக ருத்ராட்சம் ரொம்ப சிறப்பானது. நீங்கள் மாலையாக அணிந்தாலும் சரி, அல்லது நீங்கள் இந்த தீபம் ஏற்றுவதற்கும் இந்த 5 முக ருத்ராட்சத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய நாளான ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை சோமவாரத்தின் போதும் இதை மாதிரி பிரதோஷ தினத்திலும் அந்த குறிப்பிட்ட பிரதோஷ வேளையில் உங்கள் வீட்டில் இதை வந்து தீபத்தில் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நல்லெண்ணெய் விட்டு அந்த தீபமாக ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடலாம். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னாலே போதும். பொதுவாக சிவபெருமானுக்கு நம்ம வில்வ இலை தீபம் ஏற்றுவோம். ஆனால் இப்போது இந்த ருத்ராட்ச தீபத்தை ஏற்றும் போது பல நன்மைகள் நமக்கு கிடைப்பதாக தெரிகிறது. இப்போ இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்வில் நலமாக வாழவும், நம்ம இறந்த பிறகு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் சிவபெருமானின் நிழலில் நம்ம நித்திய வாசம் செய்யவும் இந்த ருத்ராட்ச தீபம் நமக்கு மிகவும் உதவுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை தலை தூக்கி இருப்பதற்கு நம்ம இந்த ருத்ராட்ச தீபத்தை நாளைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முடிஞ்சவங்க ருத்ராட்ச தீபம் ஏற்றுங்க, அல்லது நீங்கள் வில்வ இலை தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம பூஜை பண்ணலைனாலும் சரி, நம்ம இதை மாதிரி காசுகள் எப்பொழுதும் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். பூஜை பண்ணுறதுக்கு பயன்படுத்தின காசுகள் வச்சுருப்போம். இதை மாதிரி 5 ரூபாய் நாணயம் வச்சுருப்போம். இல்லைன்னா அந்த குபேர காசு இப்போ எல்லா கடைகள்லையும் விற்கிது இல்லையா, அந்த பிராஸில் விற்கிது இல்லை அந்த சில்லற காசு, அதை வந்து வச்சுருப்பீங்க. நாளை மாலை அந்த 4:30லேருந்து 6, அந்த குபேர காலத்தில், அந்த பிரதோஷ காலம் 4:30லேருந்து 6, குபேர காலம் அப்படிங்கிறது 5 to 8. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த காசுகள் உங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த சில்லறையால் இப்படி சத்தத்தை எழுப்புங்க. அதாவது இந்த சத்தம் வந்து உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் கேட்கணும். பூஜை அறையில் தொடங்கி ஹாலு, பெட்ரூமு, எல்லா இடத்துலையும், சமையலறை, ஸ்டடி ரூமு அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த சத்தம் கேட்பது மாதிரி செய்யலாம். பாத்ரூமில் வேண்டாம், மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த சத்தம் கேட்குற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது குபேரரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை நான் செய்ய சொல்லியிருக்கிறேன். ஆனால் நாளைக்கு வந்து மாதத்தோட முதல் நாள் ஒரு நல்ல விஷயங்களோடு நாளை தொடங்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும் நமக்கு ரொம்ப நல்ல மாதமாக போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து பதிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. மற்றொரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பிரதோஷம் இல்லையா? நீங்கள் பிரதோஷத்தப்ப கோவிலுக்கு நீங்கள் போகும்பொழுது உங்கள் கையோட ஒரு கைப்பிடி பச்சரிசி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இந்த பச்சரிசி எடுத்துகிட்டு போகக்கூடிய இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் முழுக்க நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வரும்போது அந்த கோயில் முழுக்க இதையும் நீங்கள் தூவிக்கிட்டே வரலாம். பிரதோஷ தினத்தன்று நம்ம அன்னதானம் செய்த மகத்தான பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் தேவையான அபிஷேக பொருட்கள் உங்களால் என்ன முடியுதோ எடுத்துகிட்டு போங்க. வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி பச்சரிசி அதுவே வந்து அனைத்தையும் விட மேலானது.